ஐஷு.
என்னம்மா, எங்க விஷயம்? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க.
அவன் ஏதோ உங்ககிட்ட பேசணுமா, அதுக்கு தான் வந்திருக்கான்.
அதான் வள்ளி வந்திருக்காங்கல்ல, என்கிட்ட எதுக்கு பேசணும்? அவங்க கிட்ட பேச சொல்லு.
அவன் தான் ஏதோ சர்ப்ரைஸ் சொல்கிறானே, என்னன்னு தான் கேளுண்டி.
சர்ப்ரைஸா?
கிட்ட வாயேன்.
ம்.
கை காட்டுன்னு கண்ணை மூடு.
என்ன ரிங்கெல்லாம்?
நான் வண்டி வாங்குறதுக்கு மோதிரம்லாம் வச்சல.
இந்த ஒரு மோதிரத்தை வச்செல்லாம் உங்கள் அண்ணன் ஆசைப்படுற பைக்கை வாங்க முடியாதுமா.
அப்ப இதை வச்சுக்கோ.
என் தங்கச்சி மோதிரம் இல்லாமல் ரொம்ப அசிங்கமாக இருந்தது. சரி அதான் மீட் எடுத்துட்டு வந்தேன்.
தங்கச்சி மேல அவ்வளோ பாசம் இருக்கு.
சரி நான் கீழே போகிறேன், கீழே வந்துடுறேன்.
பார்த்தேன்ல, அண்ணன் தங்கச்சி பாசம். எத்தனை வள்ளி வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாது.
உங்க அண்ணன் தங்கச்சி பாசத்துக்குள்ள நான் வர மாட்டேன்ப்பா.
வராத, அதான் உனக்கு நல்லது.
நீ தான் அன்றைக்கி மோதிரம் கொடுத்த, உனக்கும் வாங்கி கொடுத்துருக்கலாம்.
எனக்கு மாமா காலையிலே போட்டாரு. என்ன மாமா மோதிரம்லாம் போடுற?
வண்டி வாங்குறதுக்கு மோதிரத்தை வச்சு வாங்கி கொடுத்தல.
நான் வெறும் தங்க மோதிரம் தான் போட்டேன். நீ டைமண்ட்ல வாங்கி கொடுத்துருக்க.
என் மாமா பொண்ணு இவங்க எப்போவுமே ஸ்பெஷல் தான்.
அடப்பாவி, என் புள்ள தேரவே மாட்டான்னு நினச்சேன். பரவாயில்ல, அவன் தேறிட்டான்.
எங்களுக்கு முதல்ல சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை.
எனக்கு என்ன பிரச்சனை?